கேரளத்து தேசம் தந்த அழகிய நடிகைகளில் ஒருவரான Malavika Menon, மலையாளம் தாண்டி தமிழில் இவன் வேற மாதிரி, விழா, பிரம்மன், வெத்துவேட்டு, நிஜமா, நிழலா, பேய் மாமா, அருவா சண்ட போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். ஹோம்லியாக நடித்து வந்த நீங்கள் திடீரென கவர்ச்சி படங்களை வெளியிடுவது படவாய்ப்புகளை பிடிக்கவா என்றெல்லாம் என்னிடம் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. டிரெண்டுக்கு ஏற்றபடி மாறியிருக்கிறேன். அவ்வளவுதான். இதில் தவறில்லையே என்றார். தன்னைப் பற்றிய கிசுகிசுக்கள் குறித்து சமூக வலைதளங்கள் இன்றைக்கு பெருகிவிட்டது. போலி ஐடி கணக்குகள் உருவாக்கி முகம் காட்ட பயப்படும் நபர்கள் பிடிக்காதவர்களைப் பற்றி இஷ்டத்துக்கு அவதூறுகளை பரப்பி விடுகிறார்கள். இதையெல்லாம் கண்டுகொள்ளவே கூடாது என்றார்.